சேஷார்யமுங்கலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். ஒருவிருத்த குழினை திறன் தாமக்கடங்குழுவிடந்த ஒருவிருத்தம் முக்குழுதலுடைய உயிரின் பொருள்களுக்கு ஒருவிருத்தம் முகராமல் குறுகிய கோதுரைத்தா திருவிருத்த தோழிகத்தினீர் திருநாட்டகத்தே. 47வது பாசுரம், 47வது ரிக்வேதம். இதுக்கு 8-2 திருவாய்மொழியில 8ஆம் பத்தில் 2ஆம் திருவாய்மொழி நங்கள் ஒருவேளை ஆயங்காலோ நம்முடைய முன்பு நானே உங்கள் யானை நுழைக்கும் மாத்தம் நோக்குகின்றே எங்கும் காண மாட்டேன் எங்கம் செறிந்தனா சாயிருந்தேன் தரவுல வந்திரமாய் வந்தேன் அப்படின்னு அந்த பாசுரத்தை சாமமாக வச்சிருக்காங்க. என்ன சொல்றார்களே, விரக வேதனை பெறாமல் வருந்துகின்ற தலைவியின் நிலைமையை கண்டு சிதைத்தாய் இறங்கி கூறும் பாசுரம் இது. இந்த பெண் பிள்ளைக்கு என்னவாகிவிடுமோ, 4 விதமான தாபத்திரயங்கள் அது சொல்றார். திரிகின்றது வடமாருதம் திங்கள் திரிகின்றது வடமாருதம். மாருதம் காத்து திரிகின்றது அப்படின்னு என்ன, சாமானியம் காத்து குளிரா இருக்கணும், இது வெப்பமா இருக்கு, ஆகிதான் திரிகின்றது அப்படின்னு. எந்த மாதிரி மதம் பிடிச்ச யானை யானை பாகனையும் கேட்கறது இல்லை, ஓன் பண்ணுறது. அந்த மாதிரி இந்த மாருதம் அடங்காமல் திரிகின்றது. திங்கள் வெந்தி முகந்து சொரிகின்றது. சந்திரனுடைய அந்த திங்கள் இருக்க காந்தி, அது வெந்தி, அதை போல் நல்லதா இருக்கணும். விருகமானத்தினாலே வெந்தீ முகந்து எப்பேற்பட்ட தீ, பார்க்காத தீ, அருடுதிலே அக்னி இல்லை, இது வெந்தீ முகந்து கொண்டு ஒரு சொம்பல எடுத்துட்டு குடத்துல சொரிகின்றது, தலைமேல் கொட்டுற மாதிரி இருக்கு. வாடை காத்து அதுவும் அந்த மாதிரியே சொரிகின்றது.
நான் கண்ணன் விண்ணூர் தொடவே, கண்ணனுடைய விண்ணூர் ஏது பரமபதம், அந்த பரமபதம் தொழா ஆசைப்பட்டேன். பரமபதனுக்கு பான்னு வந்துருந்தா இல்லை. அதுக்கு என்ன வாச்சி? செரிகின்றது சங்கம், உடம்பு மெலிந்து வளைய கழுந்து போச்சு. சரியான சைஸுக்குரிய வளைய வாங்குறா, உடம்பு மெழுகாய் போச்சுன்னா வளைய கழுந்து விழுந்து செரிகின்றது சங்கம். சரி, இதுக்கு துக்கம் போகட்டும் அப்படின்னு அவன் எம்பெருமான் திருமையைக்குள்ள தன்னந்துழாய்க்கு ஆசைப்பட்டா அதன் கிடைக்கல. தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது. மாமை நிறம் நல்லா இருக்குது சரீரத்தினுடைய காந்தி. ஆனா அந்த துழாய் காசைப்பட்டு மாமை நிறம் வண்ணம் பயலை வண்ணம் விரிகின்றது முழு மெய்யம். மெய்யும் மெய் என உடம்பு, அந்த மெய்யை எல்லாம் படல வண்ணத்தின் பொழுது என்னாங்கொல் என் மெல்லியற்கே, இப்பேற்பட்ட என் பெண் பிள்ளைக்கு என்னாயிடுமோ? அதுவும் அவள் மெல்லியல், ரொம்ப மிருதுவானவள். வடமாருதம் இப்போ வருடமே வாடை காத்து திரிகின்றது உலாவுகிறது. திங்கள் வெந்தீமு வந்து சொல்லுகின்றது. குளிர்ந்த இயல்பை உடைய சந்திர மண்டலம் கொடிய நெருப்பை வாரி இறைக்கின்றது. அதுவும் அது முன் சென்ற வாடை காத்தும் அப்படியே நெருப்பை வீசுகின்றது. கண்ணன் பின்னோர் தொடவே கண்ணபிரானுடைய பரமபதமாகிய வாசஸ்தானத்தை இடைவிடாது தொழுது அனுபவிக்க வேணும் என்று ஆசைப்பட்டு அது கிடையாமையாலே வந்த மெலிவாலே கிருஷமாயிட்டாள். செங்கம் செரிகின்றது. கையில் அணிந்துள்ள செங்குவளை கலந்து விழுகின்றது. கண்ணந்துராய்க்கு அவனது குளிர்ந்த அழகிய திருத்துராயின் இடத்தில் வைத்த ஆசையினால் ஆசைப்பட்டது கிடையாமையாலே முழு மெய்யும் வண்ணம் பயலை விரிகின்றது. உடம்பு முழுவதும் இயற்கையான மாமை நிறம் நீங்கி பசுப்பு நிறம் பாவுகின்றது. பசுப்பு நிறம் என்றால் என்ன?
கலரே சேஞ்ச் ஆகி போயிடுது, எனீமிக்கப்படுகின்றான். பசுப்பதிரம் என்பது உடம்பெல்லாம் எனிமிக் ஆயிடுது, ரத்தமே இல்லாதவர்கள். என் மெல்லியற்கு என்னாங்கொல், மென்மையான தன்மையை விட என் மகளுக்கு முடியுமோ? இதெல்லாம் தாங்க முடியுமோ? ஒரு மெல்லியதாள் விரகவேதனை பெறாமல் வருந்துகின்ற தலைவியின் நிலைமையை கண்டு சிவலித்தாய் இறங்கிக் கூறும் பாசுரம். வாடையும் சந்திரனும் இன்பம் தருவனவே ஆயினும் விரகிகளுக்கு துன்பம் தருவனமாதலால் அவத்து காத்தாது வளையிழந்து பசிப்பு ஊர்ந்து வருகின்றன. பசுப்பு வெள்ளை நிறம். அன்னவளை கண்டு தாய் இறங்கி கூறுகின்றாள். என்ன சொல்றாள்? திரிகின்றது வடமாருதம். ஒரு மதயானையானது ஆளை கணிசித்து உலாவுமா போலே வாடையானது இவளுக்கு வருத்தம் செய்தல் கருத்து வைத்து உலாவுகின்றது என்கை. திரிதல் என்று விகாரப்படுத்துள்ளது, விகாரப்படுதலுக்கும் பெயராதலால் திரிகின்றது, விகாரப்படுகின்றது, அதாவது தன் தன்மை மாறுபாடுகின்றது. குளிர வீசும் காற்று சொரிகின்றது நெருப்பை. தனக்கு இயற்கையான குளிர்ச்சி மாறி வெப்பத்தை கொண்டு சுடுகின்றது, அதை திரிகின்றது என்று உரைத்தல். வடமாருதம் என்றதனால் சரத்காலம் என்று தோன்றும், மழைக்காலம். வடக்கில் செல்லும் மாருதம் வடமாருதம் என்று கொண்டால் தென்றல் காத்துக்கும் பெயராகலாம். இரண்டாவது என்ன? திங்கள் வெந்தி முகந்து சொரிகின்றது. சந்திரன் வெவ்விய நெருப்பை குடத்தை இட்டு மொண்டெடுத்து சொரிதல் போல சொரிகின்றான். உலகத்து நெருப்பிற்காட்டிலும் மிக கொடியதொரு புது நெருப்பு என்பது தோன்ற வெண்தீ என்று விசேஷித்து கூறப்பட்டது. அதுவும் அது வடமாருத்தமும் வெந்தீ முகந்து செல்கின்றது என்றார். வெந்தீ முகந்து செல்கின்றது என்பதை மறுபடியும் தன் வாயால் கூறுதற்கு அஞ்சி கூறுதற்கும் கூசி அதுவும் அது என்று கண்களை மூடிக்கொண்டு சொல்லுகிறாள் போல். இதனால் வடமாருதத்தின் கொடுமை படியின் மேல் வெம்மையை பகரினும் பகருனா முடியவேன் என்னலாம் படி உள்ளது என்பது விளங்கும். இது ஒரு கொட்டேஷன் கொடுக்கிறார். தாத்தகா வதத்துல எந்த மாதிரி உடம்பெல்லாம் வேர்த்தது சொல்றார். அதே மாதிரி கண்ணன் விண்ணோர் தொடர்பை செல்கின்றது சங்கம். மூணாவது விஷயம், எம்பெருமானது பரமபதத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது கிடையாமையால் வந்த மெலிவாலே கையில் அணிந்துள்ள சங்கு வளை கழந்து விடுகின்றது. இயற்கை அழகு, செயற்கை அழகு என்று இருவகைப்பட்ட அழகுகள். செயற்கை அழகு குலைந்து போனவை இதனால் சொல்லப்பட்டது. இயற்கை அழகு குலைந்து போனவை தன்னந்துராய்க்கு வண்ணம் பதலை விரிகின்றது முழுமையும் என்பதனால் சொல்லப்படும். நேச்சுரல் அண்ட் ட்ரெஸ்ஸு ரெண்டு விதமான அழகு. நேச்சுரல்னா தானாக இயற்கையாக இருக்கிறது. ட்ரெஸ் அப்படின்னா வந்தேறிக்கொண்டது. ரெண்டு மாதிரி அழகு. அதுல செயற்கை அழகு போயிடுதுன்னு ரெண்டு இதை சொன்னார். வெந்தி மாதிரி சொல்றது முடியும், காத்தையும் நிலாவையும். இயற்கை அழகு குலைந்து போனவை தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்றதனால் சொல்லப்படும். துழாய்க்கு திருத்துழாய் பிரசாதத்தை ஆசைப்பட்டு அது கிடையாத காரணத்தினால் என்றபடி வாடையாலும் திங்களாலும் உண்டான வெப்பம் தனிதற்காக அவரது திருத்துறாயை விரும்பினமை தோன்றா இங்கே தன்னன்துறாய் என்றது. அப்ப தன்னன்துறாய் அப்படின்ற குளிர்ந்த துறாய் இல்லை. இத்தனை துயரங்களை பொறுக்க மாட்டாத மென்மை தன்மையுடையவள் மெல்லியலாள் இவள் என்பது தோன்றா மெல்லியலாள் என்று சொல்லால் சொல்லுகிறது. இப்பாட்டுக்கு சுவாபதேசம் புறநானூறு. எம்பெருமானை சேரப்பெறாது வருந்தும் நிலையில் ஆழ்வாரை இவ்வுலகத்துப் பொருள்கள் பலவும் துன்பமுறுத்தும் தன்மையைக் கண்டு ஞானிகள் வருந்திக் கூறும் வார்த்தை என்பதாம். திரிகின்ற வடமாருதம் திங்கள் வெள்ளியும் வந்து சொல்கின்றது அதுவும் அது. இவ்வுலகத்து இனிய பொருள்கள் யாவும் எம்பெருமானது இனிமையை ஞாபகப்படுத்தலாம். அவனை பிரிந்த நிலையில் விருத்தத்தை விளைவிக்கின்றனா என்றபடி. சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேசவாதனம் சுவாமி சரணம் பிராப்யா விஸ்தரந்து மனீஷினஹா ஜெகந்தே ஸ்தோத்திரத்தில் வருது. சம்சாரமே கோரமானது அப்படின்றது யாருக்கு? ஞானிகளுக்கு இந்த மாதிரி தோணும். அந்த மாதிரி இது நம்மாழ்வாருக்கு ஞானியானதுனாலே இவ்வுலகிற்கு இனிய பொருள்கள் யாவும் எம்பெருமானது இனிமையை ஞாபகப்படுத்துதலால் அவனை பிரிந்த நிலையில் வருத்தத்தை விளைவிக்கின்றனா என்றவை. கண்ணன் விண்ணூர் தொடரே தெரிகின்றது சங்கம். சர்வசுலபம் எம்பெருமானது பரமபதத்தினிடத்தில் விருப்பம் உண்டானதால் இவரது பாரதந்திரியமும் குலைகின்றது என்றபடி. தன்னந்துராய்க்கு வண்ணம் பயலே விரிகின்றது முழு மெய்யும். அப்பெருமானது போக்கியதையில் உண்டான ஈடுபாட்டால் இவரது ஸ்வரூபமும் மாறுபடும்படி ஆற்றாமை அறியப்பட்டது என்றபடி. என் மெல்லியற்கு என்னாங்கொல் எனக்கு உயிரவரான உரியவரான என் வாழ்வார்க்கு வார்த்தாமை யாதாய் முடியுமோ என்கிற. தங்கள் ஒருவேளை ஆயின்றாடோ நம்முடைய முன்பு நானே உங்கள் கியானன் வரைக்கும் மாத்திரம் நோக்குகின்றேன் எங்கும் காணமாட்டேன். செங்கம் செறிந்தனா வளை எழுந்தது. இந்த தெரிந்த மாதிரி செங்கம் செறிந்தார். ஸோ இதுக்கு இந்த வெக்குக்கு சமமானது இந்த திருவாய்மொழி. எங்கள் ஒருவேளை நசையில்லாமை அறிவித்தது. வேங்கடவாணனை வேண்டிச் சென்று உங்கள் குறைக்கும் மாத்தம் எங்கும் காண மாட்டேன். இழைப்பின் மிகுதியாலே அந்தரங்கைகளுக்கும் செல்ல பாசுரம் அடைகிறேன். இதுல 4 விஷயம் தொந்தரவு பண்றது. அது என்னென்ன பண்ணித்து அப்படின்னா, திரிகின்றது, சொரிகின்றது, செரிகின்றது, வெறிகின்றது எல்லாம் தொந்தரவு இருக்கிறது. 4 வெர்பு. எது திரிகின்றது? மாருதம். எது சொரிகின்றது? நெருப்பு போல் இருக்கும்படியான சந்திரன். செரிகின்றது சங்கம், அதவன் கிளம்புறது. விரிகின்றது முழு மெய்யம். சரி, குழாய் கிடைக்கல எப்படி இருந்து மெய்யம் பாலை நிலம் ஆயிடுத்து. சரி, இது இழைப்பின் மிகுதியாலே அந்தரங்கைகளுக்கு சொல்ல பாசுரம் வருகிறது. அந்த மூணாம் பாசுரத்தாலே ஆலயத்தும் முடியிலும் நான் அவனை கண்டல்லது விடேன், நான் என்னவென்றாலும் சேர்ந்தே சேருவேன் அப்படிங்கிறார். நாலாவது ஆழி வல்லவனை ஆதரித்து இழுக்க வேறொன்றில்லை என்கிறார். எல்லாம் இழந்தேன், ஆத்மாத்மீயங்கள் அத்தனையும் இழந்தேன். எந்த மாதிரி? நாலாம் பத்திலே எழுந்த மாதிரி. அவனை ஆசிரியிக்கை அனாதி என்றோ நம்மை தோத்து விண்டாயித்தோ, ஆகையினாலே நானும் விடமாட்டேன். சம்பந்தமில்லாதார் வாசகரையோ கூப்பிடுவது எனக்கு அவர் என்ன சம்பந்தம் இருக்கிறது? நம்ம விதமான சம்பந்தம், ஒரு வித சம்பந்தம் இல்லை, ஒவ்வொரு விதமான சம்பந்தம். அவனை கண்டறிந்து விடேன். தன் திருவர்களால் நான் உங்களோடும் எங்களிடையே இல்லை, உங்களோட எங்களிடையே இல்லை, எந்த வறுமை சமாதானம் பண்ண வர வேண்டாம், நான் அவனை எந்தவற்றாலும் விடமாட்டேன். லீலோபகரணங்களை தனக்குண்டான ஆதாரத்தை சொல்லுகிறார். அந்த உன்னுடைய சாமானெல்லாம் எடுத்துட்டு போமா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எனக்கு வேண்டியதில்லை. லீலோபகரணம் ஆத்மாத்மீயங்களும் இழந்த பிறகு இனி என் கொடுக்கேன், எல்லாம் இருந்த பிறகு இனி என் கொடுக்கேன் அப்படிங்கிறார். இதைகளான உங்கள் வார்த்தை கேட்கைக்கு என் நெஞ்சு அவன் பக்கல் போயிற்று. என் நெஞ்சினால் நோக்கி காணீர் என்ன வழியாதே அப்படின்னு வேதபாசுரத்துல சொல்றார், திருக்குறுங்குடி பாசுரத்துல. ஆகையினாலே உங்கள் வார்த்தைக்கு என் நெஞ்சுங்கில் என் நெஞ்சு அவன் பக்கல் போயிற்று. அவித்யை நீங்கி இகபர லோகங்களில் கிருதிகிறான் அவர் அபியசித்தார். அவித்யை போய் ஞானமுண்டாய் இக பர லோகங்களில் இருந்து கிருதகிருத்திராவர்கள் என் பத்தபாசர்கள் அப்படி ஆழ்வார் கஷ்டப்பட்டதை சொல்லுகிறார். என் வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, கலந்து பிரிந்து பிரிவாத்தாமையாலே நோவுகிற தலைமைகளைக் கண்ட திருத்தாயார் பாதகங்களின் பெருமையையும் இவள் மார்த்தவத்தையும் அனுசந்தித்து என்னாய் விளையக்கடவதோ என்கிறார். இது அவதாரிக்கை இன்ட்ரடக்ஷன். இந்த பாசுரத்து திரிகின்றது வடமாருதம். மத்த கஜமானது ஆளை கணிசித்து உலாவுமா போலே உலாவா நின்றது. நாயகனுடைய தன்னிலையத்த சமயம் பார்த்து நிறுவதாக திரியா நின்றது. என்ன திரியிறாய் அப்படின்றால் எந்த மாதிரி காத்து திரியா நின்றது. உல்டா கேஸ் அப்படி என்ன? தண்டென்று காத்து தொடு அதுவும் அது நாயகனுடைய தன்னிலையத்தை சமயம் பார்த்து நிறுவதாக தெரியாது. அன்றைக்கே வாடையானது குளிரக்கடுவதில்லை, அந்த சைத்தியம் மாறாடி சுடா நின்றது. திங்கள் இதன் சுவாவம் அனுபவித்தவாறே நாம் தான் பேசாதிருக்கிறது என்னென்று சந்திரனும் நெருப்பை முகர்ந்து சொரியத் தொடங்கினான். வெந்தீ நெருப்பு சுடுமா போரென்பதே நீர் கொதித்தால் சுடுவது, முகந்து சொரிகின்றது. அங்கு குறைவத்து கிடந்தபடி கொதிக்கிற தண்ணி மேல கொட்டினா நெருப்புக்கு ஜாஸ்தி சுடும். அந்த மாதிரி என்ன மொண்டு கொட்டுற மாதிரி அது உனது வாடையோபாதியும் சந்திரனோபாதியும் பாதகமாவது சில உண்டிரே. ஒரு கடலோசை அன்றில் என்றாற் போலே அவற்றிலே ஒன்றும் முகஸ்தமானதை அதுவும் அது என்கிறது. அதனுடைய பாதகத்துவத்தில் விளைப்பாலே வாயால் சொல்ல மாட்டாரே, அதுவும் அப்படி என்கிறார். அன்றைக்கே திரிகின்றதுக்கு சஞ்சரிக்கிறது என்று பொருளான போது அதுவும் அது என்று அவ்வாடையும் சந்திரனோபாதி நெருப்பை மிகுந்த சொரியார் என்றது எல்லை. புறம்பேன் என்று சிலர் பாதகரானார்கள் என்றும் இடம் சொல்ல வேணுமா? கைப்பட்டவை நிறைகிறபடி கண்டால் அவதரித்து சுலபனான கண்ணன் இதுதான் காராச்சித்தமாகியாலே என்னும் பக்க ஓரிருப்பேயாய் காட்சி கொடுக்கிற இவ்விருப்பை காண வேணும் என்று ஆசைப்பட்டார்க்கு. அவள பர்மனன்ட் எதமீது கண்டது விண்ணுலகம் பரமபதம். அது ஆசைப்பட்டிருந்தனாலே உடம்பெல்லாம் மெலிந்து கையில் வளை கடல் வரும். கண்ணன் விண்ணூர் துறவே ராகவசிய நிமேஷனே புஞ்சானா மானுஷான் போகான். ராகவசிய நிமேஷனே சீதா பிராட்டி ஹனுமாருக்கு ராமகதையை சொல்றார் அசோகவனத்துல. அந்த மாதிரி நான் இப்படி இருந்தேன் மாமனாராத்திலேன்னு சொல்றார். சுவாபாவிகமான நிறமாம் வேறுபடா நின்றது. அந்த நிறமும் நல்ல நிறம் இருந்தது எனக்கு, அதெல்லாம் பசலை நிறமாயிடுத்து. மாமை நிறம் போய் பசலை நிறமாயிடுத்து. இதுக்கு தன்னந்துராய் காசை பற்றி பிடிசம்மாரிதா சீதா பர்த்தாரும் வசதேக்ஷணா என்ற அவன் தோளில் மாலையை வாங்கி இட்டுக் கொண்டு ஆடும்படியை நினைத்தாய்த்து உடம்பு விளக்கிறது. ராமரும் சீதையும் கலந்த விஷயத்தை சொல்லி சந்தோஷப்பட்டதை சொல்லி அந்த மாதிரி இருக்கல் எப்படி இருந்தார். சுவாபாவிகமான நிறமானது பயிலையாய்க்கொண்டு பரவான்றது உடம்படையா நினைமிக்க ஆயிடுது உடம்பெல்லாம். என்னாங்கல் ஒரு வாடையும் ஒரு வைவன்யமும் வேண்டாதபடியாய் மிருதுஸ்வபாவியாய் இருக்கிற இவளுக்கு அதுக்கு மேலே இவையும் ஒன்றாய் விளையப்படுவதே சுவாபதேசம் இவர் சொல்றது. இத்தால் ஆழ்வாருடைய பிரகிருத்தியா உண்டான மார்த்தவத்தையும் ஆத்தாமையையும் அந்தரங்க வித்தைகளை ஆசைப்பட்டு அது பெறாமையாலே வரும் ஆத்தாமையையும் பாட்டாத்தலாம் அதல்லா என்னிடத்தையும் கண்டவர்கள் இனி இவனை கிடைக்க மாட்டாதோ என்றும்படியான துர்தசையே பார்ஷ்வஸ்தர பாசுரத்தாலே தாமும் அனுபவிக்கிறார். தஸ்மங்கிரகமாரம்பாம் விதிஹேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபவரியுத்தாம் வந்தே குருபரம்பராம்.